இந்த உலகத்தை ஆளுகின்ற பௌர்ணமியை நீங்கள் வெறுப்பீர்களா? நிச்சயமாக நீங்கள் வெறுக்க மாட்டீர்கள். இதே போன்ற ஒரு பௌர்ணமி போன்ற ஒரு காதலை உங்களுக்காக சித்தரிக்கின்றேன். இதோ அந்த கவிதை, நான் தேடும் பௌர்ணமி. கவிதை, நான் தேடும் பௌர்ணமி. நான் தேடும் பௌர்ணமி பூ இது, நாளை எனக்காக பூக்கும் பூவிது. பூவின் வாசம் இது, போகும் தேசம் இது, மணம் வீசும் மலரிது, மாலை நேரத் தென்றல் இது. பருவக்குயில் பாடுதோ, பஞ்சு மெத்தை போல் உருகுதோ, பருவம் தொட்டு பேசுதோ, பாய்மரக் கப்பல் போல் பறக்குதோ. உன் தேன் ஓடையில் தேன் பருக நான் இருந்தேன், தடை போட்டு மறுக்கின்றாய். தாலாட்ட வருகின்றாய், மார்போடு சாய்கின்றாய், மடிமீது உறங்குகின்றாய். மோகம்தான் எனக்கு தாகம்தான், என் மூச்சு சூடாச்சு. உன் பேச்சு உதட்டோடு உதட்டாச்சு, உள்ளம் தேனாச்சு. உன் தேகம்தான் அது எனக்குத்தான். வானோடை நீலம் நீரோடை நீளம், என்னோடு வரும் உன்மூச்சு எந்நாளும் தொடரும். நான் தேடும் பௌர்ணமியே, நாளை எனக்காக பூத்திடுவாய். நான் தேடும் பௌர்ணமி பூவிது, நாளை எனக்காக பூக்கும் பூவிது. பூவின் வாசம் இது, போகும் தேசம் இது, மணம் வீசும் மலரிது, மாலை நேரத் தென்றலிது. பருவக்குயில் பாடுதோ, பஞ்சுமெத்தை போல் உருகுதோ, பருவம் தொட்டு பேசுதோ, பாய்மரக் கப்பல் போல் பறக்குதோ. உன் தேன் ஓடையில் தேன் பருக நான் இருந்தேன், தடை போட்டு நீ மறுத்தாய். தாலாட்ட வருகின்றாய், மார்போடு சாய்கின்றாய், மடி மீது உறங்குகின்றாய். மோகம்தான் எனக்கு தாகம்தான், என் மூச்சு சூடாச்சு. உன் பேச்சு உதட்டோடு உதட்டாச்சு, உள்ளம் தேனாச்சு. உன் தேகம்தான் அது எனக்குத்தான். வானோடை நீலம் நீரோடை நீளம், என்னோடு வரும் உன்மூச்சு எந்நாளும் தொடரும். என்னோடு நீளம், என்னோடு வரும் உன்மூச்சு எந்நாளும் தொடரும். நான் தேடும் பௌர்ணமியே, நாளை எனக்காக பூத்திடுவாய். நான் தேடும் பௌர்ணமியே, நாளை எனக்காக பூத்திடுவாய்.
நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.